கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது வரை சிறையில் தான் இருக்கிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு நாற்பத்தி ஏழாவது முறையாக செந்தில் பாலாஜி அவர்களது காவலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. உண்மைகளை கூறினால் மட்டும்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் வழங்க முடியும் என்று நீதிபதி அல்லி அவர்கள் பல்வேறு முறை கூறிய போதும் செந்தில் பாலாஜி அவர்கள் மௌனமாகத்தான் இருந்துள்ளார். கடைசியாக நீதிபதி அல்லி அவர்கள் கடும் கோபத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் இந்த மாதத்திற்குள் உண்மைகளை பெற முடியவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை டெல்லி திகார் சிறைச்சாலையில் அடையுங்கள் என்றும், இல்லை என்றால் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வரும் வழி உங்களது குற்றப்பத்திரிகை தாக்கல் அமைய வேண்டும் என்றும் நீதிபதி அல்லி அவர்கள் கடும் கோபத்தில் கூறிவிட்டார். ஒரு குற்றவாளிக்கு நீங்கள் கொடுக்கின்ற சொகுசான வாழ்க்கைதான் அவர்கள் உண்மைகளை கூறுவதற்கு தடுமாறுகிறார்கள் என்றும், திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டால்தான் தமிழக அரசு காவல்துறையினர் செய்த உதவி அங்கு கிடைக்காமல் அப்பொழுது அவரால் உண்மைகளை கூற வாய்ப்புகள் இருப்பதாகவும் நீதிபதி அல்லி அவர்கள் தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். இனி ஒருபோதும் செந்தில் பாலாஜி அவர்கள் நிம்மதியான தூக்கத்தை தூங்க முடியாது. திகார் சிறைச்சாலை பற்றி நமது அனைவருக்கும் தெரியும். யாரும் பாரபட்சம் இல்லாமல் அங்கு குற்றவாளியாகத்தான் பார்க்கப்படுவார்கள். இவர் விஐபி என்ற காரணத்தினால் சொகுசு வாழ்க்கை திகார் சிறைச்சாலையில் கிடையாது. தமிழக காவல்துறையினர் அவருக்கு உதவ முடியாது என்ற ஒரு செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஏழு ஆண்டுகள் வரை செந்தில் பாலாஜிக்கு தண்டனை வழங்கப்பட்டால் நிச்சயமாக குடும்பமே நடுத்தெருவிற்கு வந்துவிடும். ஏனென்றால் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை. செந்தில் பாலாஜியின் பங்களா, வீடு, சொத்து அனைத்தும் தற்பொழுது அமலாக்கத்துறை பிடியில் இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான ஆவணங்கள் அனைத்தும் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் செந்தில் பாலாஜியின் சொத்துக்கள் விடுவிக்கப்படும். இதன் காரணமாகத்தான் செந்தில் பாலாஜி தற்பொழுது வசமாக சிக்கியிருக்கிறார் என்றும், செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டுமல்ல அவரது சகோதரர் அசோக்குமார் அவர்களும் வசமான வலையில் சிக்கியிருக்கிறார். இதற்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உதவ திமுக அரசு முன்வராத காரணத்தினால் செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறினால் மட்டும்தான் இதிலிருந்து தப்பிக்க முடியும். வேற எந்த ஒரு வழியும் கிடையாது என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் முதல்வர் ஸ்டாலினையோ கோபாலபுர குடும்பத்தை பற்றியோ மற்ற அமைச்சர்கள் பற்றியோ ஏன் உண்மையே வாய் திறந்து சொல்ல மறுக்கிறார்? இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார் என்பதை தான் தீவிர விசாரணையை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்தி வருகிறார். உண்மைகளை கூறினால் கொலை செய்து விடுவார்களோ என்ற ஒரு சந்தேகத்தின் காரணமாகத்தான் தற்பொழுது வரை செந்தில் பாலாஜி அவர்கள் மௌனமாக இருப்பதாக செய்திகள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை செந்தில் பாலாஜிக்கு கடுங்காவல் தண்டனை வழங்க வேண்டும் என்றால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.